Praise the Lord. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் இந்த புதிய வருஷத்துடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். கர்த்தர் தாமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தை நமக்கு ஒவ்வொருவருக்கும் தேவன் ஆசீர்வாதமாக்குவாராக. தொடர்ந்து இந்த புதிய வருஷத்தினுடைய வாக்குத்தத்தத்தை நாம் தியானிக்கும்படியாக ஒரு முறை கூட கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்ப்போமாக. அன்பான தெய்வமே, உம்முடைய அருமையான சமூகத்துக்காய் துதிக்கிறோம். ஆண்டவரே, கிருபையாய் இரக்கமாக ஆண்டவர் இந்த புதிய ஆண்டை காணும்படியாக எங்களுக்கு கிருபை செய்ததற்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவர், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷத்திலும் உம்முடைய தயவு எங்களோடு கூட இருக்கட்டும், உம்முடைய கிருபை எங்களை தொடரட்டும், உம்முடைய சமூகம் எங்களுக்கு முன்பாக செல்லட்டும். ஆண்டவரே, உம்முடைய மேக ஸ்தம்பத்துக்குள்ளாக வைத்து ஆண்டவரே எங்களை ஒருவரையும் தேவன் நடத்தும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் எங்களுடைய ஜீவியத்தில் நிறைவேறட்டும். ஒவ்வொருவருக்கும் இந்த ஆண்டை ஆசீர்வாதமான ஒரு வருஷமாய் கர்த்தர் மாற்றி தரும்படியாக ஜெபிக்கிறோம். இப்போது எங்களுடைய ஆண்டவர் உம்முடைய திருவசனத்தின் மூலமாக, உம்முடைய வாக்குத்தத்தத்தின் மூலமாக எங்களோடு உம்முடைய பிள்ளைகளோடு பேசும்படியாக ஜெபிக்கிறோம். உம்முடைய வார்த்தைகள் வெளிப்படட்டும், உம்முடைய சத்தியங்களை சொல்லித்தாரும், நீ நடத்துகிற வழியை எங்களுக்கு காட்டும், அவைகளிலே நாங்கள் நடந்து நித்திய ஜீவன் அடைய கர்த்தர் உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். கிருபைக்குள் எங்களை தாழ்த்துகிறோம். இயேசுவின் மூலமாய் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஒரு விசை கூட இந்த அதிகாலை வேளையில் இந்த புதிய ஆண்டிலும் கூட கர்த்தர் பிரவேசிக்கும்படியாக நம்ம கிருபை பாராட்டினதுக்காக கர்த்தரை நன்றியோடு கூட நான் ஸ்தோத்தரிக்கிறேன், துதிக்கிறேன். இந்த புதிய வருஷத்தினுடைய வாக்குத்தத்த வசனமாக ஏசாயா தீர்க்கதரிசனத்தின் முப்பத்தி ஓராம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை நாம் கேட்போமாக. ஏசாயா முப்பத்தி ஓராம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். பறந்து காக்கிற பட்சியைப் போல சேனைகளின் கர்த்தர் Jerusalem இன் மேல் ஆதரவாக இருப்பார். அவர் அதை காத்து தப்ப பண்ணுவார், அவர் கடந்து வந்து அதை விடுவிப்பார். அருமையானவர்களே, இந்த வாக்குத்தத்தத்தின் மூலமாக தேவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தாயும் ஆசீர்வதிப்பாராக. இங்கே பார்க்கும்போது நம் யாவருக்கும் தெரிந்த பழக்கப்பட்ட ஒரு வசனம்தான். ஆனால் இந்த வசனத்தின் மூலமாக தேவன் எவ்விதமாக நம்மை நடத்தப் போகிறார் என்பதை தான் ஒரு விஷயம் கூட அதிகாலை வேளையில் உங்களோடு கூட கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். பறந்து காக்கிற பட்சியைப் போல சேனைகளின் கர்த்தர் இஸ்ரவேலின் மேல் ஆதரவாக இருப்பார் என்று சொல்லி படிக்கிறோம். முதலாவதாக சேனைகளின் கர்த்தர் Jerusalem இன் மேல் ஆதரவாக இருப்பார் என்கிறதை குறித்து நாம் சிந்திப்போமாக. ஆண்டவர் எப்போதும் தம்முடைய ஜனத்தின் மேல் ஆதரவாக இருக்கிறார். Jerusalem என்று சொல்லும்போது அது தேவனுடைய பிள்ளைகளை காட்டுகிறது. Jerusalem என்று சொல்லும்போது தேவனுடைய சபையை காட்டக்கூடியதாக இருக்கிறது. பிரியமானவர்களே, கர்த்தர் எருசலேமின் மேல், தேவனுடைய சபையின் மேல் ஆதரவாக இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். நாம் ஏசாயா முப்பத்தி ஏழாம் அதிகாரம் முப்பத்தைந்தாம் வசனத்தில் வாசிக்கும் போது, என் நிமித்தம் என் தாசனாகிய தாவீது நிமித்தம் நான் இந்த நகரத்தை ரட்சிக்கும்படிக்கு இதற்கு ஆதரவாய் இருப்பேன் என்பதை கர்த்தர் உரைக்கிறார் என்று படிக்கிறோம். பிரியமானவர்களே, தாவீதின் நிமித்தம் தேவன் எருசலேமின் மேல் ஆதரவாக இருக்கிறார் என்று படிக்கிறோம். ஒரு மனிதன் மேல், அதாவது ஆரம்பத்தில் சொன்னதை போல Jerusalem என்று சொல்லும்போது ஒரு தேவனுடைய பிள்ளையை காட்டுகிறது. அது தே கிறிஸ்துவின் சபையை காட்டுகிறது. ஆகவே இந்த கிறிஸ்துவின் சபை இல்லாட்டி தேவனுடைய பிள்ளையின் மேல் ஆதரவாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அங்கே சொல்லப்பட்டிருக்கு, தாவீதின் நிமித்தம் அவர் ஆதரவாக இருக்கிறாராம். ஸோ தாவீது என்கிற போது அவரை குறித்து அப்போஸ்தலர் நடபடிகள் பதிமூணாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனத்திலே வாசிக்கும் போது அங்கே தேவன் சொல்லும்போது, தாவீதை என் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன், எனக்கு சித்தமானவைகள் எல்லாம் அவன் செய்வான் என்று நாம் இங்கே படிக்கிறோம். பிரியமானவர்களே, ஒரு காரியம் தெரிந்து கொள்ள வேண்டும். தேவன் நம்முடைய ஜீவியத்துக்கு இல்லாவிட்டால் நமக்கு ஆதரவாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் தேவனுக்கு இருதயத்துக்கு ஏற்றவர்களாக இருக்க வேணும். அவருக்கு சித்தமானவைகள் எல்லாம் நாம் செய்ய வேண்டும். இந்த வருடமெல்லாம் அவருக்கு சித்தமானவைகளை நாம் செய்யும்போது தேவன் நமக்கு ஆதரவாக இருப்பார் என்பதை மறந்துவிட வேண்டாம். ஆகவே தேவனுடைய ஆதரவு எவ்விதமாக நமக்கு கிடைக்கிறது? பலவிதமான ஆதரவு இருந்தாலும் ஏசாயா தீர்க்கதரிசனம் மூன்றாம் அதிகாரம் முதலாம் வசனத்திலே வாசிக்கும் போது அப்பம் என்கிற ஆதரவையும் தண்ணீர் என்கிற ஆதரவு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, அப்பம் என்று சொல்லும் போது அது வேத வசனத்தையும், தண்ணீர் என்று சொல்லும் போது பரிசுத்தாவின் அபிஷேகத்தையும் காட்டுகிறது. பிரியமானவர்களே, இந்த வருஷம் எல்லாம் அவர் சித்தமானதை செய்கிற தம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் வேத வசனத்தின் மூலமாக ஆதரவாக இருக்க போகிறார். பரிசுத்தாவியினுடைய அபிஷேகத்தின் மூலமாக ஆதரவாக இருக்க போகிறார். பிரியமானவர்களே, இந்த வருடமெல்லாம் கர்த்தர் உனக்கு அவருடைய வசனத்தின் மூலம், பரிசுத்தாவியின் அபிஷேகத்தின் மூலம் உனக்கு ஆதரவா இருக்க போகிறார். ஆக அது மாத்திரமல்ல, இரண்டாவதாக நாம் அந்த வசனத்திலே படிக்கும்போது அவர் அதை காத்து தப்ப பண்ணுவார் என்று பார்க்கிறோம். முதலாவது அதை அவர் காக்கிறார். அந்த நகரத்தை, அந்த தேவனுடைய பிள்ளையை, அந்த எருசலேமை தேவன் பாது காக்கிறார். இரண்டாவது தப்புவிக்கிறார். பிரியமானவர்களே, முதலாவது தேவன் பாதுகாக்கிறார். அந்த பாதுகாப்பை மீறி காரியங்கள் நடக்கும்போது அதிலிருந்து தேவன் தப்புவிக்கக்கூடியவராகவும் இருக்கிறார். ஆகவே வேத வசனத்திலே வாசிக்கும் போது நூற்றி இருபத்தி ஓராம் சங்கீதம் ஏழாம் வசனத்திலே படிக்கும்போது கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
நூற்றி இருபத்தோராம் சங்கீதம் எட்டாம் வசனத்திலே வாசிக்கும் போது, உன் போக்கையும் உன் வத-, வரத்தையும் இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் காப்பார் என்று சொல்லி பார்க்கிறோம். பிரியமானவர்களே, உன்னதமானவர் மேல் தங்களுடைய கண்களை பதிக்கிறவர்கள் இவ்விதமாக எல்லா தீங்குக்கும் விலக்கி காக்கப்படுகிறார்கள். அவருடைய போக்கும் வரத்தும் காக்கப்படுகிறது. இரண்டாவதாக, தேவன் இந்த வருஷத்துல நம்மை பாதுகாக்கிற தேவனாக, எல்லா தீமைக்கும் விலக்கி பாதுகாக்கிறவராக, நம்முடைய போக்கையும் வரத்தையும் பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவர் காப்பவர் மட்டுமல்ல, அந்த சூழ்நிலைகளிலே தேவன் தப்புவிக்கிறவராகவும் இருக்கிறார். ஸோ ஒரு ஆபத்தான ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும்போது முதலாவது காக்கிறார். அதை மீறின சூழ்நிலைகள் வரும்போது ஆண்டவர் அதிலிருந்து தப்பிக்கும்படியான போக்கை வைத்திருக்கிறார். இல்லாவிட்டால் தப்பிக்கும்படியாக உதவியும் செய்கிறார். எவ்விதமாக என்று சொல்லும் போது வேதத்துல வாசிக்கிறோம், இரண்டாம் சாமுவேல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தில், என் மேல் அவர் பிரியமாய் இருந்தபடியால் விசாலமான இடத்தில் என்னை கொண்டு வந்து என்னை தப்புவித்தார் என்று சங்கீதக்காரன் அங்கே சொல்லுகிறார். தேவன் ஒரு மனிதன் மேல் பிரியமாய் இருக்கும்போது தேவன் அவனை தப்புவிக்கக்கூடிய தேவனாகவும் இருக்கிறார். ஸோ இந்த வருஷத்துல கர்த்தர் நம்மேல் பிரியமா இருந்தார். எல்லா காரியங்களிலிருந்து தேவன் நம்மை தப்புவித்தும் நடத்துகிற தேவனாக இருக்கிறார். ரெண்டு ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் வசனத்திலே படிக்கும் போது, உங்கள் தேவனாகி கர்த்தருக்கே பயந்து நடப்பீர்களாக, அப்போது அவர் உங்களை எல்லா சத்துருக்களின் கைக்கும் உங்களை தப்புவிப்பார் என்று படிக்கிறோம். தேவனுக்கு பயந்து நடந்தால் எல்லா சத்துருவின் வல்லமைகளின் கைக்கும் தேவன் நம்மை நீங்களாக்கி தப்புவிக்கக்கூடிய தேவனாக இருக்கிறார். பிரியமானே, பலவிதமான சத்துருக்களை ஒருவேளை இந்த வருஷத்துல நாம் சந்திக்கக்கூடியவர்களாக இருக்கலாம். அந்த தேவ பயத்தோடு நாம் நடக்கும் போது, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் ஒன்றே நம்முடைய ஜீவியத்தில் இருக்கும்போது எல்லா விதமான சத்துரு நல்லமைகளுக்கும் விலக்கி தேவன் நம்மை தப்புவித்து நடத்தக்கூடிய தேவனாக இருக்கிறார். ஆகவே அது மாத்திரமல்ல, தொண்ணூத்தி ஓராம் சங்கீதம் மூன்றாம் வசனத்திலே வாசிக்கும் போது, அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார் என்று படிக்கிறோம். பிரியமானவர்களே, அந்த மா உன்னதமானவருடைய மறைவிடத்தில் தங்குகிறதான ஒரு தேவனுடைய பிள்ளையை ஆண்டவர் அந்த வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிக்கிறார். இந்த வேடன் என்று சொல்லும் போது அது பிசாசை, சாத்தானை காட்டுகிறது. அவன் பலவிதமான கன்னிகையை கன்னியை நமக்காக வைத்திருக்கிறான். நம்மை அழிக்கும்படி, நம்மை கவிழ்க்கும்படி, ஆஹ் நமக்கு விரோதமாய் பல விதமான திட்டங்களை வைத்திருக்கிறான். ஸோ இந்த வருஷத்துல கூட பல திட்டங்களை பிசாசு வைத்திருக்கலாம். ஆனால் அதற்கு மத்தியில தேவன் அந்த திட்டங்களில் இருந்து தேவன் நம்மை தப்புவிக்கிற தேவனாக இருக்கிறார். ஆகவே தேவன் தப்புவிக்கிறார் என்கிறதான அந்த வெளி வெளிச்சம் நம்ம காணப்பட வேணும். அந்த விசுவாசம் நம்ம காணப்பட வேணும். பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தேவன் தப்புவிக்கிறார். ஆகவே இந்த வருஷத்திலும் பலவிதமான கொள்ளை நோய்கள் தேசத்தில் பெருகலாம், நாம் சுற்றி இருக்கிற இடங்கள்ல பெருகலாம். ஆனால் தேவன் நம்மை அதிலிருந்தெல்லாம் தப்புவிக்கிற தேவனாக இருக்கிறார். பிரியமானவர்களே, கடந்த நாட்கள்ல வந்து எத்தனையோ கொள்ளை நோய்களிலிருந்து தேவன் தப்புவித்தாரே, நம்ம இதுவரைக்கும் பாதுகாத்திருக்கிறாரே. ஆகவே தொடர்ந்தும் தேவன் அதை செய்ய தேவனாக இருக்கிறார். அதனால்தான் கொரிந்தியர்ல அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும் போது ரெண்டு கொரிந்தியர் முதலாம் அதிகாரம் பத்தாம் வசனம் சொல்லுகிறார், அப்படிப்பட்ட மரணத்தினின்றும் அவர் எங்களை தப்புவித்தார், இப்போதும் தப்புவிக்கிறார், இன்னும் தப்புவிப்பார் என்று அவரை நம்பியிருக்கிறோம் என்று சொல்லுகிறார். பாருங்க, இதுவரைக்கும் தேவன் நம்மை தப்புவித்தார். மரணத்தின் வல்லமைகள், பாதாளத்தின் வல்லமைகள், வியாதியின் வல்லமைகள், மரணத்துக்கு ஏதுவாக வந்த பலவிதமான சூழ்நிலைகளில் தப்புவித்தார். இப்போதும் தப்புவித்துக் கொண்டிருக்கிறார், இனிமேலும் தப்புவிப்பார். ஆகவே இந்த விசுவாசத்தோடு கூட இந்த வாக்குத்தத்தத்தை பிடித்து கொண்டு நாம் முன்னேறுவோமாக. மூன்றாவதாக அந்த வாக்குத்தத்த வசனத்தில் வாசிக்கும் போது அவர் கடந்து வந்து அதை விடுவிப்பார் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவஜனமாகிய எருசலேமை, தேவனுடைய பிள்ளைகளாகிய எருசலேமை, தேவனுடைய சபையாகிய எருசலேமை தேவன் கடந்து வந்து அதை விடுவிக்கிறாராம். பிரியமானவர்களே, தேவன் எல்லா சூழ்நிலைகளிலும் கடந்து வருகிறவர் அல்ல. வேதத்தில் பார்க்கும்போது மூணு சந்தர்ப்பங்களில் தேவன் வந்து கிரியை செய்யக்கூடிய தேவனாக இருக்கிறார். முதலாவது சந்தர்ப்பம், தேவன் தம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறதுல ஆண்டவர் கடந்து வருகிறாராம். யாத்திராகம புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி நாலிலே படிக்கும்போது, என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். இப்ப தேவன் தம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிற விஷயத்துல அவரே வந்து ஆசீர்வதிக்கிறார். வேற யாரும் அனுப்புறதில்ல. நீங்க போய் ஆசீர்வதிச்சுட்டு வாங்கன்னு சொல்றது இல்ல. இந்த வருஷத்துல கர்த்தர் அவரே வந்து உன்னை ஆசீர்வதிக்க போகிறார். அவருடைய நாமம் பிரஸ்தாபப்படுத்த ஜீவிக்கும் போது, அந்த நாமத்தின் பிரஸ்தாபத்துக்காக நாம் கிரியை செய்யும் போது தேவனே வந்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். ரெண்டாவது, தேவன் வந்து கிரியை செய்கிறதுன்னு சொல்லும் போது முதலாம் சாமுவேல் மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே பார்க்கும்போது, அப்போது கர்த்தர் வந்து நின்று முன் போல சாமுவேலே சாமுவேல் என்று கூப்பிட்டார். அதற்கு சாமுவேல் சொல்லும்படியேன் கேட்கிறேன் என்கிறார். அவ கர்த்தர் வந்து நின்று சாமுவேலை கூப்பிடுகிறார். எதற்காக தேவன் வந்தார்? அவருடைய திட்டங்களை, அவருடைய பிளான், ஆ, செய்ய போகிற காரியங்களை அறிவிப்பதற்காக, அவருடைய மனதில் உள்ளதை வெளிப்படுத்துவதற்காக தேவன் அங்கே வந்தார். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில இந்த வருஷத்துல தேவன் நமக்கு நமக்காக வைத்திருக்கிற திட்டங்களை வெளிப்படுத்துவதற்காக தேவன் வந்து உன்னோடு பேசுவார். தேவன் வந்து உன்னை நடத்துவார். ஆகவே அவருடைய திட்டங்களை நமக்கு சொல்லும்படியாக தேவன் வரக்கூடிய தேவனாக இருக்கிறார். மூன்றாவதாக ஏசாயா தீர்க்கதரிசனம் முப்பத்தொன்னு ஐந்திலே நாம் வாசித்த பிரகாரமாக அவர் கடந்து வந்து அதை விடுவிப்பார் என்று பார்க்கிறோம். பிரியமானவர்களே, தேவன் மூன்று சந்தர்ப்பங்களிலே வரக்கூடியவராக இருக்கிறார். முதலாவது, தம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பதற்காக தேவன் வருகிறார். இரண்டாவதாக, தம்முடைய மனதில் உள்ளதை, ரகசியத்தை வெளிப்படுத்துவதற்காக கடந்து வருகிறார். மூன்றாவதாக, தம்முடைய பிள்ளைகளை இக்கட்டான சூழ்நிலைகளிலிருந்தும் ஆபத்தான சூழ்நிலைகளிலிருந்தும் விடுவிக்கும்படியாக கடந்து வருகிறார். உதாரணத்துக்கு தானியேலின் தீர்க்கதரிசனம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்தில் வாசிக்கும் போது, அங்கே சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்கள் அக்கினி சூளையில் இருந்தபோது அவர்களை விடுவிப்பதற்கு விடுவிப்பதற்காக தேவன் கடந்து வந்தார் என்பதை நாம் யாவரும் அறிந்திருக்கிறோம். தானியேல் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்துல வாசிக்கும் போது, அதற்கு அவன், இதோ நாலு பேர் விடுதலையாக அக்கினியின் நடுவிலே உலாவுகிறதை காண்கிறேன், அவர்களுக்கு ஒரு சேதமும் இல்லை, நாலாம் ஆளின் சாயல் தேவ புத்திரனுக்கு ஒப்பா இருக்கிறது என்றான். பிரியமானவர்களே, அங்கே அந்த சூழ்நிலையில ராஜா அவர்களை அக்கினி சூளையில போட்டபோது அவர்களோடு நாலாம் ஆளாக தேவகுமார் புத்திரன் தேவகுமாரன் உலாவுகிறதை அவன் கண்டான். பாருங்க, இப்ப விடுவிக்கும்படியாக அந்த சூழ்நிலை தப்பிக்க பண்ணும்படியாக தேவனே அங்கே வந்து விடுகிறார். ஆஹ் ஆகவே இந்த வருஷத்திலும் கூட கர்த்தர் நம்முடைய ஜீவியத்தில் நம்மை பாதுகாக்கும்படியாக மட்டும் இல்லை, நம்மை விடுவிக்கும்படியாக, நம்மை ஆசீர்வதிக்கும்படியாக, தம்முடைய ரகசியத்தை தம்முடைய வெளிப்படுத்தலை தெரிவிக்கும்படியாக ஆண்டு கடந்து வரக்கூடியவராக இருக்கிறார். ஆகவே நாம் இந்த வசனத்தில் வாசிக்கும் போது தேவன் விடுவிக்கிற தேவன். எரேமியா தீர்க்கதரிசனம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தோராம் வசனத்துல வாசிக்கும் போது, நான் உன்னை பொல்லாதவன் கைக்கு தப்புவித்து உன்னை பலவந்தரின் கைக்கு நீங்களாக்கி விடுவிப்பேன் என்று கர்த்தர் அங்கே சொல்லியிருக்கிறார். ரெண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டு பதினெட்டுல, என்னிலும் பலவானா இருந்த என் பலத்த சத்துருவுக்கு என் பகஞ்சருக்கும் என்னை விடுவிப்பார் என்று சொல்லி விடுது விடுவித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். பிரியமானவர்களே, ஆண்டவர் இந்த புதிய வருஷத்துல கூட பொல்லாத வல்லமைகள், பொல்லாதவன் கைக்கு ஆண்டவர் நம்மை விடு உன்னை விடுதலையாக்கி நடத்தக்கூடியவராக விடுவிக்கிற தேவனாக இருக்கு. அது போல பலவான்கள், சத்துருக்கள், பகஞ்சர்கள் உன்னிலும் பலவான்களா இருக்கக்கூடிய விஷயங்கள். ஆகவே நம்முடைய புத்தி கெட்டாதவைகள், நம்முடைய மனதுக்கு தோன்றாவை, நம்மை காட்டிலும் சக்தி வாய்ந்த வல்லமைகள் என்று நாம் யோசிக்கக்கூடியதை, அப்படிப்பட்ட காரியங்கள் வந்து தேவன் நம்மை விடுவிக்கக்கூடிய தேவனாக இருக்கிறார். அது மாத்திரமல் நூற்றி நாற்பத்தி ஆறாம் சங்கீத ஏழாம் வசனத்திலே வாசிக்கும் போது, அவர் ஒடுக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் செய்கிறார், பசியாய் இருக்கிறவர்களுக்கு ஆகாரம் கொடுக்கிறார், கட்டுண்டவர்களை கர்த்தர் விடுதலை ஆக்குகிறார் என்று பார்க்கிறோம். ஆகவே எல்லா விதமான கட்டுகளிலிருந்தும் எல்லா விதமான நுகத்தடிகளிலிருந்தும் தேவன் நம்மை விடுவிக்கிற தேவனாக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, ஓசியாவின் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்துல வாசிக்கும் போது, அவர்களை நான் பாதாளத்தின் வல்லமைகள் நீங்களாக்கி மீட்பேன், அவர்களை மரணத்துக்கு நீங்களாக்கி விடுவிப்பேன் என்று பார்க்கிறோம். பிரியமானவர்களே, தேவன் மரணத்தின் வல்லமைகளுக்கெல்லாம் நீங்களாக்கி ஆண்டவர் விடுவிக்கிற தேவனாக இருக்கிறார். ஸோ இந்த வருஷத்துல தேவன் தம்முடைய வாக்குத்தத்தத்தின்படியே தேவன் நம்மை நடத்துகிற தேவனாக இருக்கிறார். ஆகவே விசுவாசத்தோடு இந்த வாக்குத்தத்தத்தை நாம் பற்றி கொள்வோமாக. ஆண்டவர் நம்மில் ஆதரவாக இருக்கிறார். தேவன் நம்மை காத்து தப்ப பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். மூணாவது, கடந்து வந்து நம்மை விடுவிக்கிற தேவனாக இருக்கிறார். ஸோ இந்த மூன்று காரியங்களையும் தேவன் செய்வ செய்வதற்காக ஆண்டவர் எப்படி செயல்பட போகிறார் என்று சொல்லி பார்க்கும்போது நாலாவதாக பார்க்கிறோம், பறந்து காக்கிற பட்சியை போல கிரியை செய்கிறாராம். ஸோ நான் சாதாரணமான ஒரு பட்சியை போல அல்ல, பறந்து காக்கிற பட்சியை போல. பறந்து காக்கிறது சொல்லும்போது விரைந்து வந்து ஆண்டவர் நமக்கு உதவி செய்கிற தேவனாக இருக்கிறார். ஒரு பறவை தன்னுடைய குஞ்சு ஆபத்தில் இருக்கும் போது, இல்லாவிட்டால் போ அது எதாகிலும் வேற மிருகங்களால் இல்லை வேறு காரியங்களால் தாக்கப்படும் போது உடனடியாக அது விரைவாய் பறந்து வந்து தன் குஞ்சை பாதுகாத்து கொண்டு இல்லாவிட்டால் பற்றி கொண்டு போய்விடுகிறது. அதை காப்பாற்றக்கூடியதாக இருக்கிறது. பிரியமானவர்களே, தேவன் நம்முடைய விஷயத்துல கூட இந்த வருஷத்துல நம்மை காக்கிற விஷயத்துல, நம்மை விடுவிக்கிற விஷயத்துல, நம்முடைய ஜீவியத்துல தேவன் நன்மை செய்கிற விஷயத்துல, ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிற விஷயங்கள்ல, தேவன் நம்முடைய ஆதரவா இருக்கிற விஷயங்கள்ல, தேவன் நம்மை தப்புவிக்கிற விஷயங்கள்ல ஆண்டவர் பறந்து காக்கிற பட்சியை போல விரைவாய் வந்து நமக்கு உதவி செய்கிற தேவனாக அவர் காணப்படுகிறார். கடந்த வருடங்கள்ல, கடந்த நாட்கள்ல பார்க்கும்போது பல காரியங்கள் தாமதித்து கொண்டிருந்திருக்கக்கூடும். பல விஷயங்கள்ல தேவன் கிரியை செய்வதில் தாமதம் ஏற்பட்டிருக்கலாம். அதனால் நாம் கூட சலித்து போயிருக்கக்கூடும், துக்கப்பட்டிருக்கக்கூடும், ஆண்டவரை கேள்வி கேட்க கேள்வி கேட்டிருப்போம். பிரியமானவர்களே, ஒரு காரியம் தெரிஞ்சு கொள்ளுங்க. இந்த வருஷத்துல கர்த்தர் இந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் இருபத்தி ஆறாம் வருஷத்துல கர்த்தருடைய வாக்குத்தத்தம் சொல்கிறது, பறந்து காக்கிற பட்சியை போல் நான் கிரியை செய்வேன். ஆகவே இந்த வருஷத்துல ஆண்டவர் ஒவ்வொரு காரியத்தும் ஸ்பீடா ஸ்பீடா துரிதமாய் துரிதமாய் வேகமாய் வேகமாய் ஆஹ் ஆண்டவர் விரைவாய் கிரியை செய்யக்கூடிய தேவனாக இருக்கிறார். உன் குடும்பத்துக்கு வர வேண்டிய ஆசீர்வாதங்கள் விரைவாய் அது வந்து சேரும். உன்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நடக்க வேண்டிய காரியங்கள் விரைவாய் நடந்து முடியும். உன்னுடைய வேலையின் விஷயத்தில் ஆண்டவர் விரைவாய் கிரியை செய்யக்கூடிய தேவனாக இருக்கிறார். உன்னுடைய விவாக காரியங்களை விரைவாய் கர்த்தர் கிரியை செய்யக்கூடிய தேவனாக இருக்கிறார். உன்னை பாதுகாக்கிற விஷயத்துல விரைவாய் வந்து கிரியை செய்கிற தேவனாக இருக்கிறார். உன் தேவைகளை சந்திக்கிற விஷயத்துல ஆண்டவர் விரைவாய் வந்து சந்திக்கிற தேவனாக இருக்கிறார். ஆகவே பிரியமானவர்களே, நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு ஆண்டவருடைய கரத்திலே நம்ம ஒப்பு கொடுப்போமாக. இந்த புதிய ஆண்டிலே கர்த்தர் நமக்காக விரைவாய் பறந்து காக்கிற பட்சியை போல ஆண்டவர் கிரியை செய்ய வல்லமுள்ளவராக இருக்கிற விசுவாசத்தோடு கர்த்தருடைய கரத்திலே நம்ம ஒப்பு கொடுப்போமா? நம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரம், நம்முடைய குடும்பம், நமக்கு உண்டான யாவற்றையும் தேவனுடைய கரத்துல ஒப்பு கொடுக்கும் போது தேவன் அது கிரியை செய்கிற தேவனாக இருக்கிறார். உன்னை நடத்துகிற தேவனாக இருக்கிறார். அந்த புதிய ஆண்டிலும் கர்த்தர் நம்மை நடத்தும்படியாக, இந்த வாக்குத்தத்தத்தின்படி நம்மை ஆசீர்வதிக்கும்படியாக ஒப்பு கொடுப்போமாக. அன்பான தெய்வமே, உடைய அருமையான சமூகத்துக்காய் துதிக்கிறோம். ஆண்டவரே, பறந்து காக்கிற பட்சியை போல ஆண்டவர் நீ கிரியை செய்கிற தேவனாக இருக்கிறீர் சுவாமி. விரைவாய் துரிதமாக ஆண்டவரே இந்த நாட்களில் கர்த்தர் கிரியை செய்ய போகிறீர். எங்களுடைய ஜெபங்களுக்கு துரிதமாய் கர்த்தர் பதில் அளிக்க போகிறீர். ஆண்டு எங்களுடைய தேவைகளை துரிதமாய் கர்த்தர் சந்திக்க போகிறீர். எங்களுடைய குறைவுகளை துரிதமாய் கர்த்தர் நிறைவாக்க போகிறீர் சுவாமி. ஆண்டவரே, எங்களை தப்புவிக்கிற விஷயத்துல, எங்களை பாதுகாக்கிற விஷயத்துல, எங்களை விடுவிக்கிற விஷயத்துல, எங்களுக்கு ஆதரவா இருக்கிற விஷயங்கள்ல ஆண்டவர் துரிதமாய் பறந்து காக்கிற பட்சியை போல் விரைவாய் விரைவாய் ஆண்டு கிரியை செய்கிற போகிற தயவுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த புதிய ஆண்டு உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதிக்கப்பட்ட ஒன்றாக இருக்கட்டும். வாக்குத்தத்தம் ஒவ்வொருடைய ஜீவியத்திலும் நிறைவேறட்டும் ஆண்டவரே. கர்த்தர் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷத்தை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க வேணும். பிள்ளைகளை ஆசீர்வதிக்க வேணும், குடும்ப குடும்பமே ஆசீர்வதிக்க வேணும், தேவைகள் சந்திக்க வேணும், நன்மைகளால் நிரப்ப வேணும் ஆண்டவரே. உம்முடைய நன்மை கிருபையும் தொடரட்டும். தனிப்பட்ட ஜீவியத்தில் ஒவ்வொருக்கும் தேவன் தந்த வாக்குத்தத்தம் ஜீவியத்தில் நிறைவேற கர்த்தர் உதவி செய்ய முடியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
கிருபைக்குள் ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. இந்த வசனத்துக்குள்ளாக ஒவ்வொருவரையும் தாழ்த்தி தருகிறோம். நீர் பொறுப்பிடும், நீர் ஆசீர்வதியும், நீர் காத்துக்கொள்ளும். மகிமையாக, சந்தோஷமாக, சமாதானமாக இந்த வருஷமானது கடந்து போக ஒவ்வொருக்கும் உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். கிருபையின் கரத்துக்குள்ளே தாழ்த்தி தருகிறோம். காத்துக்கொள்ளும், ஆசீர்வதி. இயேசுவின் மூலமாய் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவியின் ஐக்கியமும் காவலும் நம்மோடும் இந்த செய்தியை கேட்ட யாவரோடும் இந்த வருஷமெல்லாம் கூட வந்து நடத்துவதாக. ஆமென், ஆமென்.